Okay, fifty rupees two wheeler parking. Okay friends, இப்போ இங்கே theevuthidalல நடைபெறுகிற ஒரு சூப்பரான எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய ராட்டினங்கள் இருக்கு. ஓகே, நம்ம இப்போ ட்ரெஷர் ஹண்ட்ல தான் இருக்கோம். இப்போ நம்ம உள்ள என்ட்ரு ஆகிறது தான் இந்த avatar World. குழந்தைங்கள்லாம் வந்தால் உண்மையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அவதார் மரம் அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் இந்த மரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. Avatar.
Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம theevuthidal exhibition தான். ஸ்விர்ல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் chennaiயில் சிஸ்லிங். நம்ம மிஸ்ரி குரூப்பும் டிடிடிசியும் இணைஞ்சு நடத்துகிற இந்த எக்ஸிபிஷனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய ஃபன் கேம்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எக்ஸிபிஷனாக நீங்கள் வந்தீங்கன்னா எப்படியெல்லாம் ரைடு என்ஜாய் பண்ணலான்ற ஒரு நிறைய கேம்ஸும் இருக்குது. அதை பற்றி எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். என்னெல்லாம் இருக்குன்றத நானும் பார்க்குறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். வாங்க. ஒரு ஆளுக்கு ஒன் டுவெண்ட்டி, ரெண்டு பேருக்கு டூ ஃபார்ட்டி. இப்போ இந்த சம்மர் ஃபியாஸ்தா எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ஸ்விர்ல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து உங்களுக்கு டிக்கெட் கொடுக்கும்போதே அதில் ஒரு கூப்பன் கொடுக்குறாங்க. டெய்லி நைட்டு குளுக்கல்ல ஒரு ஆளுக்கு வெள்ளி காயின் பரிசாக கொடுப்பாங்க. கிடைக்குதான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. chennaiயில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசனாக இருக்குது. நல்லா அந்த எப்படி இருக்கு. இந்த chennaiயில் சிஸ்லிங் எக்ஸிபிஷனோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வீக் டேஸ்லங்க. வீக் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு morning eleven to night eleven வரைக்கும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கு மாதிரி இருக்குது. இதில் உங்களுக்கு நிறைய கேம்ஸ், நிறைய டாய்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே குரங்கு எல்லாமே பார்க்கலாம். குரங்கு பொம்மைகள் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆறு ஏழு ராட்டினங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய ராட்டினங்கள் இருக்குது. ஆனால் பட் நீங்கள் டாய்ஸ் எல்லாம் எதுவுமே தொடவே கூடாது. டாய்ஸ் எல்லாம் தொடாமல் நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். இந்த இடமே வந்து உங்களுக்கு வித்தியாசமாக தாங்க இருக்குது. செமையாக இருக்குது இந்த இடம். ஆக்சுவலி வந்து சண்டே டைமில், சாட்டர்டே டைம்லலாம் வரும்போது உங்களுக்கு கூட்டம் அதிகமாகவே இருக்கும். பட் நீங்கள் வீக் டேஸில் வந்தாலும் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்குது. Ice cream, chocolatey ice cream.
ட்ராம்போலின் பார்க்கில் மேலேருந்து ஜம்ப் பண்ணி விழுந்தா எப்படி இருக்கும், அதுவும் இந்த ஸ்னோவில் அந்த மாதிரியாக செட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பர்மேன் சூப்பர்மேன் ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறாரு. Hi baby
பொம்மை எதையும் தொடாம பாருங்க.
ஆக்டோபஸ். இதுவே த்ரீ சிக்ஸ்டி தான், ஆனால் இங்கேயே நீங்கள் எடுக்கலாம் த்ரீ சிக்ஸ்டி. த்ரீ சிக்ஸ்டி சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பேபி செக்ஷனை கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது தங்க புதையல், ட்ரெஷர் ஹண்ட். வாங்க பார்க்கலாம். Bye bye. Treasure ஹண்ட்டில் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான தங்க புதையலும் இருக்குது, வெள்ளி புதையலும் இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுலேருந்து தான் நீங்கள் பார்க்க முடியும், உள்ளெல்லாம் போக முடியாது. என் கூட வந்தவன் கொஞ்சம் எடுத்து பேக்கெட்டில் போட்டுக்கோ, வெளியே போய் வித்துடலான்னு வேற சொன்னான். ஓகே, நம்ம இப்போது ட்ரெஷர் ஹண்ட்டில் தான் இருக்கோம். ட்ரெஷர் ஹண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த சிகப்பு ரிப்பன் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் உள்ளே போய் பார்க்க முடியாது. அமைப்பு வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் கோல்டு பிஸ்கெட், கோல்டு வால், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு வெள்ளி பொற்காசு வேண்டுமா அல்லது தங்க பொற்காசு வேண்டுமா? உண்மையிலேயே நல்லா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்து இதை விட சூப்பராக இருக்கு avatar World. இப்போ வாங்க அவதார் வேர்ல்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம உள்ள என்ட்ரு ஆகிறது தான் இந்த avatar World. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் கண்டிஷனரு, அதனால உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அவதார் செட்டிங்ஸில் பூ எல்லாமே பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷனர்ன்றதுனால ரொம்பவே என்ஜாய் பண்ணி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். டைமிங் செக்ஷன்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒன் ஹவர் கூட நீங்கள் இந்த மூணு இதில் இதில் வேணால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இன்னும் ஒரு அவதார் கூட கண்ணில் மாட்டவே இல்லை. Wait and watch. சூப்பரான கிரியேட்டிவிட்டிங்க, நல்லா இருக்கு, ஒரு பாசிட்டிவாக இருக்கு.
கிரியேட்டிவிட்டி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மரம், செடி, இந்த ஸ்னோ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் வந்தால் உண்மையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குது. அவதார் மரம் அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் இந்த மரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. செமையாக இருக்குங்க. இதோட கிளையெல்லாம் பாருங்க. ஐ மீன் செட்டிங்ஸ் சூப்பராக இருக்கு. இங்கே பேபிஸ் அவதார் கூட ஃபைட் பண்ணுற மாதிரி சீக்வன்சஸ், ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களோட மெமரிஸ்க்காக. இங்கே வந்த ஒரு சின்ன வாண்டு ஒருத்தன் உண்மையிலேயே அவதாரை குத்திட்டாங்க. இங்கே வந்தால் செமையாக ஃபன் பண்ணலாம். அதுவும் குழந்தைங்க சூப்பராக ஃபன் பண்ணலாம். ப்ரோ ஒரு செல்ஃபி. அவதார். இங்கே அவதார் மாதிரியே ரெண்டு உருவ அமைப்பு வச்சுட்டு குழந்தைங்களை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேர் சூப்பராக இருக்கிறாங்க. அதை இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்குங்க இது. இந்த அவதார் செக்ஷன் பர்டிகுலராக சொல்லணும்னா இவங்க செட்டிங்ஸ்க்காக மெனக்கெட்ட விதம், அதை நம்ம பார்க்கும்போது நம்ம கிடைக்கிற ஒரு ஃப்ரெஷ்னஸ், இது எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களை கூட்டின்னு மஸ்ட்டு வந்து பாருங்கள். Entrance ஃபீஸோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஒரு நல்ல ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த theevuthidal வந்து பாருங்கள். இதோட டைமிங் வந்து உங்களுக்கு ஜூன் ஃபோர் ஓப்பன் பண்ணாங்க. ஜூலை ஃபோர்டீன்த் வரைக்கும் இங்கே உங்களுக்கு exhibition அவைலபிளாக இருக்குது.
இந்த இடத்துல உங்களுக்கு பேக்ரவுண்ட்லேயே வால்பேப்பர்லேயே கொடுத்துருப்பாங்க என்னென்ன மாதிரியான மரங்கள் அவதார் மூவியில் யூஸ் பண்ணாங்கன்றது. அதுக்கு உண்டான சாம்பிள், அந்த பெரிய மரத்தில் நடந்து வர்றது, ஓடி வர்றது, அந்த பறவைகள் மேலே வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அதை நீங்கள் இங்கே வரும்போதே பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, அவதார் வேர்ல்டையும் இப்போ நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்டால். ஸ்டால்ஸில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸ்டால் இங்கே நிறையவே இருந்ததுங்க. உங்களுக்கு எலைட் புக்ஸ் ஆகட்டும், இந்த டேண்ட்ரஃப் இதுவாகட்டும், ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஷூஸு, கிளாஸஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது. அப்புறம் ராஜஸ்தானி பிக்கிள்ஸ், இது மட்டும் இல்லை, நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கு உண்டான ஷாப்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதையும் தேவைப்பட்டவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டால்ல இருந்தும் வெளியே வந்துட்டோம். இங்கே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ், அதாவது லேடிஸுங்களுக்கு உண்டான ஷாப்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம இந்த ஃபன் ரைட்ஸ்க்கு உண்டான இடத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே குழந்தைங்க விளையாடுற கிட்ஸ் கார், பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
இங்கே chennaiயில் ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா இங்கே ஹெவி ரெயின் எஸ்டர்டே நைட்டு பெஞ்சதுனால இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. பட் எக்ஸிபிஷனாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணுன்னா இங்கே நிறைய தேவையானது எல்லாமே இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஆகட்டும், கரும்பு ஜூஸ் இருக்குது, அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஃபன் கேம்ஸும் இப்போ இருக்குது. இங்கே அவதார்லேருந்து வெளியே வர்றதே பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷனரில் செமையாக என்ஜாய் பண்ணலாம். சின்ன சின்ன ஃபன் கேம்ஸ்லாம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஆறு பந்துகளையும் கூட்டி வரும் நம்பர்களுக்கு ஆறு முதல் முப்பத்தாறு வரை பரிசு உண்டு. இது இன்னைக்கு மட்டும்தாங்க இந்த ஹெவி ரெயின்னால இப்படி இருக்கு. மேக்ஸிமம் அது இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே இதை கிளியர் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது நைன்டி விஆர் எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில, பட் பார்க்கும்போது செம்மையாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்மளுக்கு மழை பெஞ்சதுனால ஒரு சின்ன குளறுபடி ஆயிடுச்சு. வரும்போது கூட்டமாக இருந்துச்சுன்னா இன்னும் செம்மையாக என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணியிருப்பேன். பட் வந்ததுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான கேம்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நிறையவே அவைலபிளாக இருக்குது. சாட்டர்டே சண்டே வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இப்போது நம்ம வந்ததுக்கு ஒரு ஜாயிண்ட் வீல் ட்ரை பண்ணிவிட்டு இங்கேருந்து ஓகே வியூவர்ஸ், நிறைய கேம்ஸ் இருந்தாலும் ஜாயிண்ட் வீல் மாதிரி வரவே வராது. ஏன்னா ஒட்டுமொத்த porutkatchi யை சுற்றி பார்க்கணுன்னா நம்மளுக்கு ஜாயிண்ட் வீல் தான் பெஸ்ட்டு. இப்போது வாங்க ஜாயிண்ட் வீலில் ஏறலாம்.
சக்கரத்தியே வியூ பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இந்த வியூ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது சூரியன் மறையுது, இங்க நிலா உதிக்குது. நீங்க சூரியன் மறையறத பாக்குறீங்க. ஒட்டுமொத்த exhibition உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Wow, joint wheel. அப்புறம் இந்த ரைடை பத்தி எல்லாம் நான் சொல்லணும்னு நினைச்சேங்க. ஆக்சுவலி இங்க ரைடு பாத்தீங்கன்னா எயிட்டி, ஒன் டுவெண்ட்டி, ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இங்க உங்களுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்கு. உள்ள என்டர் ஆகும்போது நீங்க குழந்தைங்க விளையாடுற கார் ரேஸு, பைக் ரேஸு இதெல்லாமே ஆகட்டும், அதுவும் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் சார்ஜ் பண்றாங்க. நம்ம வந்த நேரம் இங்க ரெயின் வந்ததுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. பட் நீங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்றதுக்கு உண்டான எல்லா விதமான இதுவுமே இருக்கு. பொதுவாக என்ட்ரன்ஸ் ஃபீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸுக்கே நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா avatar World இருக்கு, தங்க புதையல் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு டுவர்ட்ஸ் Micky Mouse வேர்ல்டுன்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் அது வந்து குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட் இருக்கிற ஒரு சூப்பர் பிளேஸு. அது எல்லாமே முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷனர் வித் க்ளோசிங்ல இருக்கிறதுனால செம்மையாக என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. இது கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிறனால ரெயின் வந்ததுனால கொஞ்சம் இதுவாயிருச்சுங்க. பட் ஆனால் என்ஜாய்மெண்ட்டுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் வீல்ல நம்ம முக்கால்வாசி பார்த்துட்டோம். ஓகே, சூப்பர் சூப்பராக இருக்குங்க ஜாயிண்ட் வீலு. நல்ல ஒரு ஸ்பீடு, செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஜாயிண்ட் வீல் ஆகட்டும், டொரோடோரா, அசுர தாலாட்டு, டான்ஸு, கப் சாசரு. அதே நேரத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணுற ஒரு ரைட்ஸ் எல்லாமே இங்கேயே அவைலபிளாக இருக்குது. பட் இன்றைக்கி மழை பெஞ்சதுனால சில ரைட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகல. பட் எல்லாமே ஆக்டிவில் தான் இருக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சொல்லுங்கண்ணா.
காலிஃப்ளவர் பக்கோடா.
ஒன்றுண்ணா
ஆ,
வேறண்ணா?
அவ்வளோதான்.
ஒரு காலிஃப்ளவர் பக்கோடா. ஆ
நோ, தோசை மாவு எங்கண்ணா கிடைக்கும்? தோசை மாவு.
உங்களுக்கு ஒன்றுண்ணா?
இங்கே இந்த அட்மாஸ்பியர் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. பொதுவாக exhibition க்ளோசிங்காக இருக்காது, ஓப்பனில் இருக்கும். இங்கே நீங்கள் இந்த ஷெட்டை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. உள்ள இங்கே மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே ஸ்டால் கொடுத்த விதமும் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஒவ்வொரு ஸ்கொயர் பார்க்குறீங்கல்ல, இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்டால். இங்கே உங்களுக்கு பணியாரம், புட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். என்னென்ன பாயசம் அவைலபிளாக இருக்குது?
Jack fruit payasam,
ஆ
wheat wheat ready ஆகுது.
ஓகே. இல்லை ஜென்ரலாக எல்லா நாளுமே இருக்கிற பாயசம்.
ஆ.
பலாப்பழம் பாயசம் என்றைக்கு இருக்கும் பலாப்பழம் பாயசம்.
ஆ ஓகே
அதே மாதிரி இளநீ பாயசம் இருக்குது, பாலடை பிரதமன் இருக்குது, அதே மாதிரி பீட் பாயசம் இருக்குது, அதே மாதிரி அடை பிரதமன் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
இந்த எல்லா விதமான பாயசம் என்றைக்கும் இருக்குது.
ஓகே. இதோட காஸ்ட் என்னவா இருக்கு?
இது பா பாலடை வந்து சிக்ஸ்டி ருபீஸு, பலாப்பழம் வந்து எயிட்டி ருபீஸு, இளநீர் வந்து எயிட்டி ருபீஸ்.
ஓகே ஓகே
இதெல்லாம் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த பலாப்பழம் சூப்பராக இருக்குது.
ஓகே.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இங்கே உங்களுக்கு அத்தோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே கேரளா வெரைட்டிஸில் புட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. புட்டு மட்டும் இல்லை, பாயசமும் நிறையவே அவைலபிளாக இருக்குது. பாயசத்துக்கு அப்புறம் பணியாரம், நம்ம ரெண்டு ட்ரெடிஷ்னலான பணியாரம் வைஸ் நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடான்னு நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த ஸ்விர்ல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸிபிஷனை நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இங்கே வாங்க. theevuthidalல ஸ்விர்ல் exhibition வந்து உங்களுக்கு ஜூன் ஃபோர் ஓப்பன் பண்ணாங்க. ஜூலை ஃபோர்டீன்த் வரைக்கும் இந்த theevuthidalல exhibition அவைலபிளாக இருக்குது. மூணு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகள்லேருந்து உங்களுக்கு சார்ஜஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு அவதார் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்ற ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.